SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, எது வெற்றி தெரியுமா? வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வேற, தோற்கடிப்பது அப்படிங்கிறது வேற. பிறரை தோற்கடிப்பது ரொம்பவே சுலபம். ஆனா நாம வெற்றி பெறுவது என்பது ரொம்பவே கடினமான ஒரு காரியம். எத்தனை பேரை வேண்டுமானாலும் நீங்க முட்டாளாக்க முடியும். ஆனா நீங்க அறிவாளி ஆவது அவ்வளவு சுலபமான காரியமே இல்லை. பள்ளிக்கூடத்துல படிக்கும் பத்து வயது பெண் தன்னோட முப்பத்தி ஐந்து வயது அப்பா கிட்ட ஒரு புதிர் போட்டி ஒண்ணுத்த போட்டா. அப்பா, ஒரு குரங்கு குட்டி தனியா மரத்து மேல உட்கார்ந்துருக்கு. மரத்துக்கு கீழே திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு. அந்த குரங்குக்கு நீந்த தெரியாது, எப்படி தப்பிக்கும் அப்படின்னு அவ கேட்டா. எனக்கு தெரியலையே, நீயே சொல்ல அப்படின்னு அப்பா சொன்னாரு. உடனே அவ சொன்னா, இவ்வளவு பெரிய குரங்கான உனக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கூறி அங்கிருந்து ஓடிட்டா. அந்த பெண் கிட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அப்பாவை குரங்கு அப்படின்னு கேலி செய்து முட்டாளாக்க அரை மணி நேரமா அந்த பொண்ணு யோசிச்சா. இன்றைக்கு இந்த சின்னத்தனமான காரியம்தான் எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்கு. பிறரை வாய்மூடச் செய்வது, செயலிழக்கச் செய்வது, தோற்று போகச் செய்வது, முன்னேற விடாம செய்வது அப்படின்னு இப்படி பிறரை தோற்கடிப்பதையே வெற்றியாக நாம நினைச்சிட்டு இருக்கோம். நாம் வெற்றி பெற்றால் நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. பிறரை தோற்கடிச்சா நாம நிரந்தரமான எதிரியை ஏற்படுத்தி கொள்றோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். நாம யாரையுமே தோற்கடித்தாலும் அவர் நம்ம தோற்கடிக்கவே நமது எஞ்சிய காலம் முழுவதையும் அவர் செலவிடுறாரு. ஒரு குழந்தையோட ஒரு கடை வீதிக்கு ஒரு அம்மா போனாங்க. அங்கு ஏதோ ஒரு தின்பண்டம் வேணும் அப்படின்னு குழந்தை அழுதுது. வாங்கி தராம பிடிவாதமாக அங்கிருந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. குழந்தை முகம் வாடி போச்சு. அம்மாவுக்கு மனம் கேட்கவே இல்லை. மீண்டும் கடை வீதிக்கு போய் குழந்தை கேட்ட தின்பண்டத்தை வாங்கி கொடுத்தாங்க. சில குழந்தைகள் வம்பு செய்து தூக்கி எறியும். அம்மா கெஞ்சுவாங்க. தான் கேட்ட உடனே வாங்கி தராத அம்மாவை பழிவாங்கும் நோக்கத்துல தின்பண்டத்தை தின்னாம துன்புறுத்தும் பிள்ளைகளும் உண்டு. நீங்க எந்த வகை யோசிச்சிருக்கீங்களா? கேட்டது கிடைப்பது வெற்றி. ஆனா அந்த வெற்றியை அனுபவிக்க முடியாமல் அகங்காரத்தினால் பிறரை தோற்கடிப்பவர் தான் இங்க அதிகமாக உண்டு. வளர்ந்த பிறகு இந்த குணம் பல பேரை விடுறதே இல்லை. கணவன் கிட்ட புடவை கேட்பாங்க. முதல்ல மறுத்த பிறகு வாங்கி கொடுத்தா கட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சில பேர் ரொம்பவும் பிடிவாதமாவே இருப்பாங்க. அவனை மனம் நோகச் செய்து மகிழ்ச்சி அடைவாங்க. நாம் நோக்கத்துல தெளிவாக இருந்தா இந்த தவறு நடக்காது. வாழ்க்கையில வெற்றி தான் முக்கியம். பிறரை தோற்கடிப்பதில் என்ன நன்மை விளையப் போகிறது? இன்னைக்கு அரசியல்வாதிகள் பிறரை தோற்கடிக்கவே பாராளுமன்றம், சட்டமன்றம் இவற்றை பயன்படுத்துறாங்க. அதனால பகை தான் வளருது, தேசம்தான் நாசமாக போகுது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் தாங்கள் வெற்றி பெறுவதற்காக பயன்படுத்தினால் தேசம் வளர்ச்சி பெறும். பிறரை தோற்கடிப்பது வெற்றி இல்லை, நாம் வெற்றி பெறுவதே வெற்றி என்ற துல்லியமான வேறுபாட்டை புரிந்து கொண்டா நம்ம எல்லாருக்குமே வெற்றி கண்டிப்பா நிச்சயம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.